குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நான் செப்டம்பர் ஒண்ணு நேற்று பிரிஞ்ச பிறகுதான் அதுல இருந்து வெளியேறிய பிறகுதான் அவர் போய் டெல்லிக்கெல்லாம் போயிட்டு வந்தார். அதனால அதுக்கு இதுக்கும் முரண்பாடுலாம் இல்லை. அண்ணன் செங்கோட்டையன் விரும்புவது அம்மாவின் தொண்டர்கள், புரட்சி தலைவரின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் அணியில் செயல்படணுங்கிறது தான். அதுதான் அவருடைய விருப்பம்.
ஆர் பி உதயகுமார் வீடியோ பார்த்துருப்பேன், ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு, இதுவரை இல்லாத அளவுக்கு.
ரொம்ப விரக்தியின் உச்சத்துல இருக்காங்க தம்பிலாம். விரக்தியின் உச்சத்துல போனதுனால விஜய வா வான்னு கூவி பார்த்தாங்க. அதாவது இந்த திமுக வந்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு விஜய் வந்து எங்களோட கூட்டணிக்கு வரலன்னா திமுக அவர்களை தவெகவை அழைத்து விடும் தான் பயமுறுத்தி பார்த்தாங்க. இன்னும் பவன் கல்யாண், சிரஞ்சீவி உதாரணங்கள் எல்லாம் சொல்லி அவரை ஏமாற்ற பார்த்தார்கள். அவர் தெளிவான அவர் நிலைப்பாட்டை அறிவித்த பிறகு சீச்சி இந்த படம் புளிக்குங்கிற ஒரு விரக்தியின் உச்சத்துக்கு போய் நான் உண்மையை சொன்னா அதை கண்டு அவர்களுக்கு வேப்பஞ்சாயத்து போல இருக்கும். ஏன்னா உண்மை என்றைக்குமே கசக்கத்தான் செய்யும். துரோகம் என்றைக்குமே அதன் நிலையை காட்டும். புரட்சி தலைவர் ஆரம்பித்து அந்த அவர் உயிரோடு இருந்த அந்த பதினைந்து ஆண்டுகள்ல எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பித்தவர் எழுபத்தி ஏழுல தொடர்ந்து மூன்று முறை முதல்வராக தொடர்ந்து அந்த இயக்கம் ஆட்சி பொறுப்பிலே அமர்த்தி தமிழ்நாட்டிற்கு பல்வேறு திட்டங்களை வழங்கினார்கள். கிட்டத்தட்ட இந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள்ல முப்பத்தி ஓரு ஆண்டுகள் அண்ணா பழனிசாமி இருந்த அந்த நான்கு ஆண்டுகளை சேர்த்து முப்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் இருந்த இயக்கம். எனக்கு தெரிந்தவரை அம்மா அவர்கள் இருந்த பொழுதும் சரி, புரட்சித் தலைவர் அவர்கள் இருந்த பொழுதும் சரி, கூட்டணி அமைக்கின்ற பொழுது மற்றவர்கள் அவர்களை தேடி வந்து பார்த்திருக்கிறோம். இவர்கள் என்னமோ கடை வைக்கிற மாதிரி அங்கே ராயப்பேட்டையில் அலுவலகத்துக்கு முன்னாடி வெளியில் அந்த தலைவர் படம் அம்மா படம்லாம் வச்சு ஸ்டிக்கர் வைக்கிற மாதிரி ரோட்லேயே கடை போட்டுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கூவி அழைக்கிற மாதிரி கூட்டணிக்கு அழைக்கின்ற நிலைமைக்கு தான் இன்றைக்கு மிகவும் பலவீனமாக அந்த கட்சி எடப்பாடி திமுக இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை சொன்னா அவங்க கோச்சிக்கிறாங்க. அன்றைக்கு கூட நான் வந்து சொன்னது ஏதோ அவர்களை கொடநாடு வழக்கில் அவர்களை சம்பந்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லலை. கொடநாடுல அங்கே நகைகளோ பணமோ பொருளோ இருக்காது என்பது தெரிந்தும் அங்கே கொலை, அதைத் தொடர்ந்து தற்கொலை, தொடர் கொலைகள்லாம் நடந்ததற்கும் அப்பொழுது பழனிசாமி ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுது அதையெல்லாம் அந்த காலகட்டத்திலே நிறைய தடயங்கள் அளிக்கப்பட்டதெல்லாம் தகவல் வந்தது. அதுக்கு தான் சொன்னேன், எனக்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை. சில பேர் யூடியூப்ல எல்லாம் சொல்றாங்க இவர் அரசு ரெக்கார்டை இவர் அழிச்சிட்டேன்னு சொல்ற. அரசு ரெக்கார்டெல்லாம் கிடையாது. கட்சி, நான் அன்னைக்கே சொன்னேன், கட்சி நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், மந்திரியாக இருந்தவர்கள் எல்லாருமே யாரு? கட்சி நிர்வாகிகள். அவர்கள் மேல் பல குற்றச்சாட்டுகளை கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் பல்வேறு தரப்புலேருந்து வரப்ப அதையெல்லாம் அம்மா அவர்கள் விசாரிப்பார்கள். அது அந்த பச்சை கவர்ல இருக்குன்னு சொன்னேன். உடனே இவர்கள் அது வந்து அரசு ரெக்கார்டு, அவர் அம்மா அம்மா இருக்கிறப்ப பார்த்தாரா, அம்மா மறைவுக்கு பிறகு பார்த்தாரா, எல்லாம் பல்வேறு செய்திகளை வெளியிடுறாங்க. இது என்னமோ சட்டத்திற்கு புறம்பானதுங்கிறாங்க. இப்போ அரசாங்கத்திலேருந்து ஒரு அஃபீஷியலாக ஒரு ரெக்கார்டு வந்து அதோட காப்பி அரசாங்கத்தில் இருக்கும், அது எந்த துறையாக இருந்தாலும். அந்த மாதிரி அரசு கோப்பையோ, அதாவது ஃபைலை ஒன்றும் நாங்கள் ஒன்றும் பார்த்தோம், நாங்கள் அதுக்கிட்ட எல்லாம் போய் எதையும் கிழிக்கல. அம்மாவிற்கு முதலமைச்சராக இருந்த பொழுது கட்சிக்காரர்களை பற்றி, அது அமைச்சராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, எம்பியாக இருந்தாலும், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கட்சியிலேயே கொடுக்கப்படுகின்ற இல்லது வெளியிலிருந்து வருகின்ற குற்றச்சாட்டுகளை விசாரிப்பார்கள். அது பச்சை கவரில் வரும். அந்த பச்சை கவரில் இவர்களுடைய லீலா வினோதங்கள் எல்லாம் இருக்கும்னு சொன்னேன். அது அம்மா அவர்கள் அப்பொழுது அப்போக்கப்ப அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் அவர்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க. அது ஒன்றும் அரசு ரெக்கார்டு கிடையாது. இப்போ காவல்துறையிலேருந்தே இருக்கட்டும், அம்மாவுக்கு ஒரு ஃபைல் வருதுன்னா அதோடைய காப்பி அங்கே இருக்கணும். அந்த ஆரிஜினேஷன் ஃப்ரம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்னா அங்கே இருக்கும். இது வந்து அப்படி கிடையாது. ஒரு முதலமைச்சர் தன் கட்சிக்காரர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, நாட்டு நடப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வர்ற ரிப்போர்ட்டை போய் அது எல்லா காலகட்டத்திலும் உள்ளது, அதோடைய காப்பி அங்கே இருக்குமான்னு கூட தெரியல. அப்படி வேணும்னா அங்கேயே எடுத்துக்கலாம் அவங்க. அது கிடையாது. இது பிரைவேட்டாக அம்மாவுக்கு வர்ற அந்த ரிப்போர்ட்லாம் சிலது அங்கே இருந்திருக்கும் இருக்கும். நாங்கள் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு எங்கள் சித்தி சொன்னதின் பேரில் அங்கே தேவையில்லாத பேப்பர்கள் இருக்கு, அதெல்லாம் பாருங்க, அங்கே இருக்கிற பேப்பரில் தேவை இருந்தால் எடுத்து வைங்க, தேவையில்லாத கிழிச்சு போட்டுருந்தாங்க. அதில் சிலரை பற்றி வந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னோம். உடனே அதை எப்படி பார்க்க முடியும், கிழிக்க முடியும்னா அது அரசு ஃபைலாக இருந்தால் காமிங்க. அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் எந்த ஒரு கோப்பாக இருந்தாலும் அது அதோடைய காப்பி அரசாங்கத்தில் இருக்கும். எங்கேருந்து அது ஆரிஜினேட் ஆகுதோ அங்கே இருக்கும். சும்மா மிரட்டி பார்க்கறது, கேஸு தான் போடுங்களேன், நாங்கள் என்னன்னு பார்க்குறோம். எது இருந்தால் கூட தேடி எங்கேயாவது வெளியில் இருந்தால் கூட எடுத்து கொண்டாந்து கொடுக்குறோம்.
அதனால அதை சொன்ன உடனே அலறிக்கிட்டு பயந்து கொண்டு அவர் ஏதோ பேசுறார். அவர் தான் பாவம் ஏதோ மனநலம் குன்றியவர் போல் இருக்கார். அவர் தான் பைத்தியமாக இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்களை பார்த்தா பைத்தியம் தெரியும். தம்பிக்காக நான் மிகவும் இறக்கப்படுகிறேன்.
அதே போல
கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் கழித்து கொடநாடு விவகாரம் தொடர்பாக பேசுவதற்கான காரணம் என்னன்னு கேட்கிறாங்க.
நீங்க தானே சார் என்ன கேள்வி கேட்டீங்க. என்ன கேட்டீங்க? செங்கோட்டையன் அவர்கள் அதுல பழனிசாமி ஏ ஒன்னு சொல்றாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்க. நீங்க நானா வந்து ஏதோ மேடையில பப்ளிக் மீட்டிங்ல பேசுற மாதிரி நீங்க கேட்கறதே தவறுங்கிற. நீங்கள் உங்க பத்திரிகை துறையை ஊடகத்தை சேர்ந்த நண்பர் ஒருவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பழனிசாமியை கொடநாடு வழக்கில் அவர் ஏ ஒன் அவரு அப்படின்னு அவர் சொல்லி அப்படி சொல்றாருன்னு கேட்டீங்க. அதற்கு நான் கொடுத்த பதில் அவரை ஏ ஒன்னு சொல்ல, பி ஒன்னு சொல்லல. இதுல கொடநாட்டில் போய் ஜன்னலை உடைச்சி அங்கே உள்ள வாட்ச்மேனை கட்டி போட்டு அவர் கொலையாகின்ற அளவுக்கு எல்லாம் நிகழ்ச்சி, அது தொடர்ந்து தொடர் கொலைகள்லாம் நடக்கிற அளவுக்கு அங்கே இருக்குன்னு தேடி இருப்பாங்க. அந்த ஃபைல்லாம் அங்கே இல்லை, அந்த முட்டாள்களுக்கு தெரியல, அதெல்லாம் போயஸ் கார்டனில் தான் இருந்துச்சு. இல்லை, இதில் நானா எனக்கு கொடநாடை பற்றி நீ பேசலை, நீங்களா ஒன்று கேட்குறீங்க. நான் பை சொன்னால் உடனே தினகரன் அதை கிளப்புறாருன்னு திரும்பி நான் நாலு நாள் கழிச்சு அதே இடத்துல உட்காந்து நீங்கள் கேள்வி கேட்டால் அது எப்படி நியாயமாக இருக்க முடியும்?
செங்கோட்டையன் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர் வேட்பாளரா முன்னிறுத்தினேன், நான் முன்னிலைப்படுத்தலைன்னா
இல்லை இல்லை முன்மொ இல்லை இல்லை முன்னி முன்மொழிந்தேன்னு ஏதோ சொல்கிறாரு அவர். அது அங்கே நடந்தப்ப எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கணும், அப்போ அவர் முன்மொழிந்திருக்கலாம். எனக்கு அது சரியா ஞாபகம் இல்லை. முன்மொழிந்தேன்னு சொல்கிற மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. அது அங்கே எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்துச்சுல்ல, அப்போ எல்லாரும் கையெழுத்து போடுவதற்கு முன்பு இவர் பழனிசாமி வேணான்னு சொன்னார் எங்கள்கிட்ட, என்னை அறிவிக்காதீங்க, என்னை சொல்லிட்டு வாங்காதீங்கன்னு. பட் நாங்கள் அதை ஒத்துக்கல. இருந்தாலும் பழனிசாமி அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் சொல்லி எல்லாரும் கையெழுத்து போட்டாங்க. மேபி அந்த கூட்டத்தில் ஏதோ முன்மொழிதல் இருந்திருக்கலாம். அதுதானே, அதை அதை எனக்கு நான் கவனிக்கல, அது எனக்கு தெரியும். நான் நாங்கள் இருந்தால் கூட அதை நான் கவனிக்காமல் இருந்தேன்.
சார், பிஎல்ஓ அதிகாரிகளுக்கு பிஎல்ஏ டூ முகவர்கள் வந்து உதவி செய்வார்கள் அப்படின்னு சொல்லி இதை எதிர்த்து அதிமுக சார்பில் தற்போது மனு தொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
முகவர்கள்னா யார்? பூத் ஏஜென்ட்ஸா? அவங்க இந்த அதிகாரிகளுக்கா உதவி செய்வதுங்கிறது எல்லா கட்சியிலையும் முகவர்கள் வாக்கு.
அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்படக்கூடியவர்கள் தான் சார் பிஎல்ஏ.
ஆமாம், புரியுது.
ஸோ அவங்க உதவி
அதான் பூத் ஏஜென்ட்னு சொன்னேனே. வந்து இப்போ ஒவ்வொரு இப்போ என் வீட்டில் வந்து ஒரு ஆஃபீஸர் யாரோ ஒரு அரசு அலுவலர் தான் வந்து அந்த ஃபார்ம்லாம் கொடுத்தாங்க, திரும்பவும் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஏதோ எந்த கட்சியை சேர்ந்த ஒரு ஏஜென்ட்டோ வந்து அவங்களுக்கு உதவி செய்வதற்கு வந்து அதில் என்ன தவறாக இருக்கும்னு எனக்கு தெரியல. அது அதில் என்ன முறைகேடு பண்ணிடுவாங்களா அந்த அதிகாரியோட சேர்ந்து, எனக்கு தெரியல, எனக்கு புரியல, உண்மையாக தெரியல. ஆ சொல்லுங்கள்.
சரி, ஜெயலலிதா அம்மா அவங்க மறைவு பிறகு பாஜக தான் அதிமுகவை முழுவதுமா கட்டுப்பாட்டுல வச்சிருந்தது. கபலீகரம் பண்ண பாக்குது, அழிக்க பார்க்குதுன்னு பல தரப்புல இருந்தும் வந்துட்டே இருந்தது. இந்த நேரத்துல ஓ பன்னீர்செல்வம் அவரும் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாஜக சொல்லிதான் நான் தர்ம யுத்தம் தொடங்கினேன்றாரு. இப்ப செங்கோட்டையனும் அதே தான் சொல்றாரு. இது இரண்டும் நடப்பதற்கு முன்னாடியே உங்களை சிறைக்கு அனுப்புனதும் பாஜக தான் அப்படின்னு அப்போ ஒரு விமர்சனம் இருந்தது. இது போன்று தொடர்ந்து பாஜக பின்னிருந்து அதிமுகவை இயக்குதுன்னு சொல்லிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையில அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நல்ல முயற்சியில பாஜக இருக்கா, இல்ல அழிக்க பாக்குதா?
இது பற்றி நிறைய டிபேட்டு, விமர்சனங்கள், அரசியல் நோக்கர்கள், வல்லுநர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிந்து அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு சிலரின் சுயநலத்தால தான். வேற யாரோ வந்து உங்க வீட்டில் போடுறாங்கன்னா நீங்க வந்து அவங்களுக்கு வீட்டில் உள்ளவங்க இடம் கொடுத்தாதான் அதில் வந்து அது சாத்தியமாகும். அம்மா இருந்தவரை நடக்கல. எந்த கட்சியிலுமே இன்னொரு கட்சி அந்த கட்சியோட உள் கட்சி விவகாரத்தில் தலையிடுதுன்னா அங்கே ஏதோ வீக்னஸ் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி சில சுயநலம் தான் இதுக்கெல்லாம் காரணம். ஆனால் எனக்கு தெரிந்தவரை நான் ஓராண்டு அந்த போன பார்லிமெண்ட் தேர்தலப்ப நான் அந்த கூட்டணிக்கு சென்றேன். அதற்கு முன்பு இருபத்தி ஒன்று தேர்தலப்ப திமுக வீழ்த்துவதற்கு நீங்கள் எல்லாம் ஓர் அணியில் இணையணும்னு சில முக்கிய தலைவர்கள் என்னிடம் சொன்னதன் பேரில் எனக்கு தெரியும் பழனிசாமி ஒத்துக்கொள்ள மாட்டார்னு தெரிஞ்சு. ஏன்னா என்னை சந்திக்கவே அவர் அச்சப்படுவார், ஏன்னா எங்களுக்கு துரோகம் செய்தவர்னால, அனுபவமும் வயதில் மூத்தவர்கள் சொல்ற சில காரணத்தினால அதை இங்கே டீல் பண்ணதே ஒரு வயதில் அனுபவமிக்க ஒரு மூத்த நபர் தான். அதனால நான் அதை வந்து சரின்னு சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் இப்பயும் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் அப்பையும் ரொம்ப நாட்கள் அவர் வந்து எனக்கு தெரிந்து திரு Annamalai அவர்கள் தலைவராக இருந்தபொழுது எங்களோடு கூட்டணி பேசினாலும் நீண்ட நாட்கள் அவர்கள் பழனிசாமிக்காகவும் எல்லாரும் ஒரு அணியில் வரணும் வெயிட் பண்ண மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். இது யாரும் என்கிட்ட சொல்லலை. பட் பழனிசாமி தான் தெரியும் உங்களுக்கு, அந்த கூட்டணி விட்டு வெளியில் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு ஆபத்து, இருபத்தி நாலு மாத்திரம் இல்லை, இருபத்தி ஆறும் கிடையாது, இருபத்தி ஒன்பதும் கிடையாது, முப்பத்தி ஒன்றும் கிடையாதுன்னு ஏதோ வடுக்கிட்டு போனார். ஆனால் எனக்கு தெரிந்தவரை அவர்கள் எல்லாம் ஓர் அணியில் திரளணும். என்ன கூட அவங்க வந்து நீங்கள்லாம் எல்லாம் ஒன்றா ஒரே பழனிசாமியை ஏற்றிட்டு வரணுங்கிற மாதிரிலாம் யாரும் என்கிட்ட சொன்னதில்லை. ஏன்னா எனது சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். உடனே பாஜகவுக்கு ஒரு ஆதரவாக பேசுகிறாரு, இல்லை டெல்லிக்கு பயப்படுறாரு, ஏதாவது பேசுகிறாங்க. எதை வேணாலும் பேசட்டும். அதாவது வெறும் வாய்க்கு மெல்லுவாங்க, இவங்களுக்கு அவல் கிடைச்ச மாதிரி இங்கே யாராவது இவங்க பேசுறத வச்சு. என்னிடம் யாரும் அப்படி அழுத்தம் கொடுக்கவும் இல்லை. எல்லாம் ஒரு அணியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்கிட்ட நிறைய பேர் பேசினார்கள். இப்போ யாரும் என்கிட்ட பேசலை நான் வெளில வந்ததுக்கப்புறம். அதான் உண்மை. சும்மா காற்றில் நிறைய செய்திகள்லாம் இருக்குது, அது மாதிரிலாம் எதுவும் இல்லை. வந்து எனக்கு தெரிந்தவரை இங்கே இங்கு உள்ளவர்கள், அதாவது அம்மாவின் தொண்டர்கள் கிட்ட உள்ள சுயநலமும் அரசியல் பதவி வெறியும் தான் இது போன்ற தோற்றத்தை உருவாக்கியது.
முதல் முதலா இதற்கான முதல் காரணம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தம் தொடங்கினதுதான் அப்படின்றது வெளிப்படையாவே தெரியுது. நீங்க சொல்லக்கூடிய அந்த சுயநலம், சுயலாபம் அதுல இருந்து தான் தொடங்கினதா?
அதாங்க திரு பன்னீர்செல்வம் தான் அதை தான் உணர்ந்து இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றிணைனும், எனக்கு கூட ஒன்றும் வேணாம், நான் வந்து ஒரு தொண்டராக இருக்கிறேங்கிற அளவுக்கு அவர் அன்றைக்கு தர்ம யுத்தம் நடத்தியதன் நாள் ஏற்பட்ட பின்விளைவுகளை அவர் அதை உணர்ந்து இன்றைக்கு பேசி வருகிறார். அதிலே திரும்ப நிற்கிறதை விட தவறு செய்துவிட்டு சுயநலத்தால் பதவி வெறியால் துரோகம் செய்தவர்கள் உணராததுதான் இன்றைக்கு காரணமே தவிர, அவர் த தர்ம யுத்தம் தொடங்கியது அன்றைக்கு ஒரு வாரம் வெயிட் பண்ணியிருந்தால் அவரே கூட திரும்பவும் சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்கலாம். அவர் வந்து தர்ம யுத்தம் தொடங்கியது அதனுடைய பின்விளைவுகளை அவர் உணர்ந்திருப்பதனால்தான் இன்றைக்கு அவர் எல்லா எனக்கு ஒன்றுமே வேணாம், நான் எல்லாம் ஒன்றா வரணும்னு சொல்லி கேட்கிறார்.
இன்றைக்கு பாஜக உங்களிடமோ அல்லது ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் இவர்களையெல்லாம் அழைத்து ஒண்ணு சேரணும்னு சொல்லக்கூடிய அந்த பாஜக, எடப்பாடி தான் இப்பொழுது பொதுச் செயலாளரா இருக்காரு. அவரை அழைத்து சொல்றாங்களா இல்ல சொல்றதை அவங்க கேட்கலையா?
இல்லை இல்லை என்கிட்ட யாரும் இப்போ சொல்லல, நான் தான் சொல்கிறேன்ல, இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு தான் சொன்னாங்க.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது திமுக எதுக்குங்கிறது. இப்போல்லாம் நான் கூட்டணியில் இருந்தப்பெல்லாம் யாரும் எதுவும் சொல்லலை. நான் சொல்கிறேன், ஒன்று ஒரு வருஷமாக நான் அந்த கூட்டணியில் இருந்தப்ப யாரும் என்னிடம் பேசலை. நண்பர் Annamalai தான் என்டிஏ விட்டு நீங்கள் வெளியேறியதை மறுபரிசீலனை செல்லுன்னு என்கிட்ட வீட்டிலே வந்து கேட்டார். பல முறை தொலைபேசியில் பேசுகிறப்ப சொன்னார். வேற யாரும் டெல்லியை சேர்ந்தவர்கள் யாரும் அதை பற்றி என்கிட்ட பேசல.
இல்ல செங்கோட்டையனும் சொல்றாரு.
இல்லை ஒருவேளை செங்கோட்டை இல்லை ஒருவேளை செங்கோட்டையன் பார்த்துருக்கலாம், அவர் சொல்லியிருக்கலாம்.
செங்கோட்டையனிடம் சொல்லக்கூடிய ஒரு பாஜக
ஆனால் என்கிட்ட யாரும் சொல்லல.
இல்ல அவர்கிட்ட சொல்லக்கூடிய அந்த பாஜக பொதுச் செயலாளர் எடப்பாடி கிட்ட அதை சொல்லியிருக்கலாமே.
அது நீங்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள்ட்ட தான் கேட்கல, திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட தான் கேட்கணும்.
இந்த ஒருங்கிணைப்பு இந்த ஒருங்கிணைப்பு பணியில பாஜக தலையிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் என்கிட்ட கேட்கறதுனால நான் எப்படி போய் சொல்ல முடியும்? தெரியல சார். என்ன என்கிட்ட யாரும் எதுவும் பேசல சார். நான் செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் என்கிட்ட யாருமே பேசல. ஓரிரு முறை Annamalai அவர்கள் தொலைபேசியில் நண்பராக பேசுகிறப்ப நீ மறுபரிசீலனை செய்யுன்னு சொல்லுவார். இப்போ நான் வெகு தூரம் சென்று விட்டதுனால அவரும் அதை பற்றி பேசுறதில்ல. அவர்கிட்டையும் நான் பேசி பத்து பதினஞ்சு நாள் ஆகுது.
மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வருவதற்கான யோசனைகள் ஏதாவது இருக்குதா?
யோசிக்கிறீங்களா? கட்சி நிர்வாகிகள் சொல்றாங்க.
அது மாதிரி எண்ணமே இல்லை. ஏன்னா பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக பழனிசாமி தலைமையில் எங்கள் நான் பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளருங்கிறத நான் ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தான் முன்னாள் எம்எல்ஏக்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த பதினெட்டு எம்எல்ஏ இவங்களெல்லாம் நான் அனாதையாக்கி விட்டேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அவர்கள் தான் இவர்களை இவர்கள் அவர்களுக்கு ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தவர்கள். நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் காப்பாற்றி கொடுத்தவர் தான் அண்ணன் ரங்கசாமி, தம்பி பார்த்திபன். இவர்கள் என்னோட இன்றைக்கு கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக, தேர்தல் பிரிவு செயலாளராக, மாவட்ட செயலாளர்களாக, மண்டல பொறுப்பாளர்களாக அவர்கள் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பழனிசாமி தலைமையில் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் இருப்பதை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் உண்மை. இதுதான் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நான் நீங்க நினைக்கிற மாதிரி நான் அவர்களால் நியமிக்கப்பட்ட பொதுச் செயலாளர், அவர்கள் தான் என்னை, தொண்டர்கள் தான் என்னை வழிநடத்துகிறார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
அவர்கள் விருப்பத்தின்படி தான் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நான் முதல் தொண்டனாக, முதன்மை தொண்டனாக என்னை வைத்திருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
நீங்க மூணு பேருமே சந்திச்சு பேசிட்டீங்க. அதுக்கு அடுத்த கட்டம் என்ன மாதிரியான நிலைப்பாடு இருக்கு? சசிகலா அவர்களை எப்ப சந்திக்க போறீங்க? அது மாதிரியான ஒரு அப்டேட் ஏதாவது?
ஏன்னா இந்த சப்ஜெக்ட் ஒரே தெரியா மகாபாரதம் மாதிரி எபிசோடு மாதிரி போயிட்டே இருக்கேதா. அன்னை நானும் செங்கோட்டையனே தொலைபேசியில் பேசிக்குவோம். திரு பன்னீர்செல்வம் அவர்களோட அன்னைக்கு அங்கே சந்தித்தது தான். அதுக்கப்புறம் நான் பேசவும் இல்லை. எங்கள் பணியை பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் கட்சி பணியை, எங்களுக்கு கூட்டணிக்கு எந்தெந்த தொகுதிகள் நமக்கு நாம் போட்டியிடலாம், அங்கே எங்கெங்கே வேட்பாளர்கள் தொகுதிகளை கட்டமைப்பை சரியாக வச்சிருக்காங்க, எங்கெங்கே வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறத பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். உண்மையாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் அதை பற்றிலாம் பேசல. இல்லை வரட்டுமே, அமமுகவை தவிர்த்து விட்டு எந்த கூட்டணியும் வெற்றி பெற முடியாதுங்கிறது தான் எங்களது நம்பிக்கை. அந்த அளவு அமமுக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எங்கள் கட்டமைப்பை பலப்படுத்தி இருக்கிறோம். பல மாவட்டங்களில் not in some pockets, பல மாவட்டங்களில் நாங்கள் டிசைடிங் ஃபேக்டராக இருப்போங்கிறது எல்லோருக்கும் தெரியும்.
நீங்க ஒரு மூத்த அரசியல் தலைவர். செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கினதுக்கு அப்புறம் இன்றைக்கு அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட அலுவலகத்தெல்லாம் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி திறந்து வைக்க போறாரு. செங்கோட்டையனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? அவருடைய நிலைப்பாடெல்லாம் எப்படி இருக்கும்?
ரொம்ப கவலைப்படாதீங்க. செங்கோட்டையன் வந்து எழுபத்தி ரெண்டில் எனக்கே அப்போ பதினஞ்சு வயசு தான் இருந்திருக்கும். அவர் எம்எல்ஏ இருந்தப்போ நான் காலேஜில் படிச்சுட்டு இருந்திருக்கேன். ஸ்கூலில் தான் படித்தேன். எழுபத்தி ஏழில் அறுபத்தி மூணுனா பதினாலு வயசு தான் எனக்கு. ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தேன். எழுபத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் அனுபவம் உள்ளவர். அவருக்கு யாரும் புத்திமதி சொல்லவோ அல்ல அவரை யாரையும் பின்னணியிலேருந்து இயக்கவோ தேவையில்லை. அவரே சுயமாக சிறப்பாக இயங்கக்கூடியவர், அரசியல் ரீதியாக நல்லா தெளிவாக இருக்கக்கூடியவர்.
இறைவன் அருளால் உடல் நலமும் நன்றாக இன்னும் அந்த சிட்டுக்குருவி மாதிரி தான் அவர் இருக்கார். நாங்கள் அப்போல்லாம் அவர் எங்களுக்கெல்லாம் டூர்லலாம் முதல் நாள் அம்மா டூர்னா நாளைக்கு இன்னைக்கு ஒரு முதல் நாள் நைட்டே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவார். எங்கள் அம்மா டூர் முடிச்சதுக்கப்புறம் போயிட்டு காலம்புற ஃப்ரெஷ்ஷாக ஒம்பது மணிக்கு வந்துடுவார். அவர் பேரை நாங்கள் சிட்டுக்குருவி பறந்து போயிட்டு இருப்பார். அதே மாதிரி தான் இப்போ இருக்காரு, அதே சுறுசுறுப்பாக இருக்காரு. அன்னைக்கு தேவர் நினைவிடத்தில் கூட நான் கூட்டத்தை சிக்கிக்கிட்டா எனக்கு முன்னாடி போயிட்டார் உள்ளார, எங்களுக்கு போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அதனால அங்கே எடப்பாடி திமுக சார்பாக அலுவலகங்கள் திறக்கலாம், அதெல்லாம் நடக்கலாம்ப்பா. அவருடைய இம்பாக்ட் என்னங்கிறது இன்னும் ஒரு மூணு நாலு மாசத்துல அவங்களுக்கு தேர்தலில் தெரிஞ்சு போயிடும்.
வைகோ இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு குற்றச்சாட்டை ஓபிஎஸ் மீது வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினொன்று அப்ப அதிமுக கூட்டணிக்கு பன்னிரெண்டு தொகுதிகள் கேட்டோம், ஓபிஎஸ் தான் பொய் சொல்லி கூட்டணியில இருந்து எங்களை சேர்த்துக்கல, ஜெயலலிதா அவர்களிடம் பொய் சொல்லிட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அப்ப என்ன நடந்தது?
ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல் வரை தான் நான் ஆக்டிவாக இருந்தேன். பதினொன்று தேர்தல் அப்போ நான் ஆக்டிவாக இல்லை. அதனால தெரியாத ஒன்றை நானா இட்டு கட்டி பதில் சொல்ல விரும்புகிறேன்.
தேர்தல் நெருங்கும் சமயத்துல இந்த கொடநாட பத்தி தினகரன் அவர்கள் சொல்றாருன்ற ஒரு தரப்பு அதிமுக பல தரப்புல இல்ல அதிமுக தரப்புல தொடர்ந்து இதை சொல்லிட்டு வராங்க.
இல்லைம்மா, நீங்கள் போன இன்டர்வியூக்கு வரல. இல்லை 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 அதுதான் இல்லை இல்லை அதுதான் கேட்குறேன். இதே மாதிரி அன்றைக்கு நான் சென்னையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த பொழுது உங்கள் ஊடகத்தை சேர்ந்தவர்கள் தான் டிடிவி தினகரனிடம் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஏ ஒன்னாக சொன்னதை பற்றி என்னிட்ட கேட்டப்ப நான் அங்கே கொடநாட்டில் நடந்ததை விளையாட்டாக சொன்னேன். எதுவும் இங்கே தேடி போயிருந்தா அதெல்லாம் அங்கே இல்லை, எல்லாம் இங்கே தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் பேசலை. நீங்கள் நல்லா அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா என்ன கேட்டுட்டு நீங்களே திருப்பி என் மேலே குற்றச்சாட்டு இதே இடத்துல நீங்கள் உட்காந்துருக்க இடத்துல உட்காந்தா யாரோ ஒரு நண்பர் கேட்டார். ஆனால் நான் ஆரம்பிக்கல. கொடநாடை பற்றி நான் பேசியதில்லை. கொடநாடுன்னா ஏன் பழனிசாமி பயப்படுறாருன்னு நான் கேட்டிருக்கேன். முதலமைச்சர் அது மாதிரி சட்டமன்றத்தில் கூட இந்த கொடநாடு கொலையாளிகளை நெருங்கி விட்டோம் அப்படின்னு பல முறை சொல்லி இன்னும் அந்த கொலையாளிகளை பிடிக்கலன்னு நான் அவரையும் தான் கேள்வி கேட்கிறேனே தவிர நான் கொடநாடு கொலை வழக்கை பற்றி நான் பேசலை. நீங்கள் அன்றைக்கு இன்டர்வியூவே கேளுங்க, உங்க ஊடக நண்பர்களை கேளுங்க. நான் ஆரம்பிக்கல. என்னிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன்.
சார், நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது ஊர்ல தாஜ்மஹால், ஈஃபில் டவர் எல்லாம் வந்து செட்டு போடுவாங்க, இந்த கண்காட்சி இருக்கும், அதுல வந்து போட்டோ எடுக்கிறதுக்கு வருவாங்க, எல்லாம் அட்டையில தான் இருக்கு, சும்மா தட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி தவெக மறைமுகமா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம்
தவெக ஒரு சின்ன கட்சி தான், இன்னும் தேர்தலை சந்திக்கல.
ம்
திமுக அதை பார்த்து பயப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
தெரியல. ஆனால் அவங்க தாத்தா மாதிரி அவர் நல்லா நகைச்சுவையாக பேசுகிறார் பல இது இதில் பார்த்துருக்கேன். மற்றபடி அவருடைய கருத்தெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி அவருக்கு பயமும் இருக்கலாம். தேவையில்லாமல் ஒரு கட்சியை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தவெகவை பற்றி பேசியிருந்தால் அதுக்கு ஏதோ அவங்களுக்கு தவெக எங்கேயோ உறுத்தி கொண்டு இருக்கிறதுன்னு தான் அர்த்தம்.
சார், திரு செங்கோட்டையன் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் மீண்டும் அதிமுக இணைக்கிறதுக்கு அதிமுக இப்ப ஆக்டிவ் ஆகக்கூடிய சீனியர் பொலிட்டிஷியன்ஸ் யாராவது இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது கட்சியில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் என்னிடம் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள், இணைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அவர் பேசியிருக்காரு.
ஏங்க மேடம் இங்க பாருங்க, இப்ப அந்த கேள்விகளை இவங்க தான் திருப்பி கேட்கறாங்க. இது நானும் சொல்லிட்டேன், மகாபாரதம் மாதிரி தொடர்ந்து கேட்கறீங்க, இது கன்னித்தீவு மாதிரி போயிட்டு இருக்கு. எனக்கு அதிமுக விட்டு நான் வெளியில வந்து எட்டு ஆண்டுகள் ஆயிட்டு, அதை பத்தி நினைப்பே எனக்கு கிடையாது. ஏன்னா அதிமுக இப்ப இல்லைன்னு நான் பலமுறை சொல்றேன். அது இருக்கிறது இடிஎம்கே, எம்திமுக, எடப்பாடிங்கிற எம்என் திமுக தான் அங்க இருக்கு. அதனால அங்க அண்ணன் பழனிச்ச பன்னீர்செல்வமோ அண்ணன் கேஎஸ்ஓ இல்லை வேற யாரோ அங்கே சேர்றதை பத்தி அதை நான் எனக்கு அதை பத்தி எனக்கு கவனமும் இல்லை, அதை பத்தி அந்த செய்தியும் தெரியாது. சேர்ப்பதை பத்தி யாரும் முயற்சிக்கிறாங்கிற செய்தியும் எனக்கு தெரியாது.
சார், நாளைக்கு வந்து எஸ்ஐஆர் தொடர்பாக வந்து திமுக அதன் கூட்டணி கட்சி தலைவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க. அதை பத்தி.
நான் கூட எஸ்ஐஆரைய ஆளுங்கட்சி அந்த கூட்டணி எதிர்க்கிறாங்கன்னு தான் நினைச்சேன். ஆனால் அந்த ஃபார்ம்லாம் எனக்கும் வந்திருக்கு. அதை வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து டீட்டெயில் அதெல்லாம் கேட்கறது. ரெண்டாயிரத்தி ஐந்துல நான் இங்கே சென்னையில் இருந்தேன். எத்தனையோ பேர் அரசு ஊழியராக இருக்கலாம், இல்லை வெளியூருக்கு வேலையாக போயிருக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐந்து ஓட்டர் லிஸ்டெல்லாம் தேடி எடுத்து அதெல்லாம் கொடுத்து அதெல்லாம் ஃபில்லப் பண்ணுறது ஏழை எளிய மக்கள், கிராமத்தில் உள்ளவர்கள், தினக்கூலிகளாக உள்ளவர்கள், இவர்களுக்கெல்லாம் உண்மையாகவே அது வந்து பெரிய கடினமாக தான் இருக்கும். அதனால மத்திய அரசு அதை எளிதாக்க வேண்டும், இல்லது அதை தள்ளி போட வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு.
கடந்த ஆறு மாதங்களா பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்களுடைய அந்த தலைமையிலான அந்த கட்சியில முக்கிய இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உறுப்பினர்கள், அதாவது செங்கோட்டையன் கூட மூத்த அவர்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. வருகின்ற தேர்தலில் எடப்பாடி அவருடைய அந்த கட்சி எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னும் ஒரு முக்கியமான அவர் போக வரப்போறதான்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
நான் ஏதாவது சொ இல்லைம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாது யார் வர போறாங்க போக போறாங்கன்னு. நான் ஏதாவது பதில் சொன்னா அது ரொம்ப பாதிக்குதுன்னு சில பேருக்கு அங்க தலையெல்லாம் போட்டு சொரிஞ்சுக்கிட்டு என்ன கா இன்னும் விட்டா இன்னும் கொஞ்ச நாள் விட்டா அன்பார்லிமெண்ட்ரியாலாம் பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பேசுறது உண்மையை சொல்றேன், அவர்களுக்கு அது உண்மையை சொல்றப்ப ரொம்ப கசக்குது. இன்னொரு கட்சியை வா வான்னு ரோட்ல நின்று கூ கூப்பாடு போட்டாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கு? தவெகவுக்கு எதிராக வரலன்னதும் இன்றைக்கு சீச்சி இந்த பழம் புளிக்குன்னு ஒருத்தரும் அன்னைக்கு கூவி என்ன பிரகாசமா பழனிசாமி பேசினார். அங்க ரெண்டு கொடியை இவங்க கையில ஆளுங்க ஆ வந்து என்ன சவுண்டு கொடுத்தாரு. அப்பயே தெரியுது இது டூப்ளிகேட் வேலை, இது விஜய் அது அவங்க கட்சி. இது வந்து தவெகவை ஏமாற்றி அழைக்கிற வேலை இல்லை. தனது தொண்டர்களையும் தனது நிர்வாகிகளையும் சோர்ந்து போயிருப்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியில வந்ததை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இன்னும் அவங்க அந்த தேர்தலில் தனியாக நின்று வேட்பாளர்கள் நிற்பதற்கே பயந்து, உங்களுக்கு தெரியும் எவ்வளவு டெபாசிட் போய் அன்றைக்கு இரட்டையில எவ்வளவு பலவீனப்படுத்தினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே போன்ற நிலை வந்துவிடும் என்கிற பயத்துல தான் அவர் வந்து, நீங்க சொல்றீங்க சின்ன கட்சி புதிய கட்சின்னு, அந்த கட்சியை அடிப்படையே இல்லை, அவங்களுக்கு கட்டமைப்பு இல்லை, என்னென்னமோ பேசுறாங்க. அந்த கட்சியை கூவி கூவி பழனிசாமி அழைத்தார். அவரை சேர்ந்தவர்களும் தம்பி மதுரை தம்பி வந்து அப்படியே விஜய்க்காக நின்று அப்படியே இவர் எப்படியெல்லாம் பேசுனாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், கரூர்ல கடுமையான ஒரு கொடுமையான துக்க நிகழ்வு நடந்திருக்கு. இந்த நேரத்தில் துக்க வீட்டில் போய் நீங்க போய் துக்க நேரத்தில் பேசுறீங்களா, எரியிற வீட்டில் எங்க ஊர்களெல்லாம் சொல்லுவாங்க சுருட்டுக்கு நெருப்பு கேட்ட மாதிரி பேசுறீங்களே, கூட்டணிக்கு வர்றது பேசுறதுக்கான நேரமா இதுன்னு கேட்டேன். இன்றைக்கு விஜய் வரல, ஒவ்வொருத்தரா வெளில வந்திருக்காங்க. கே பி முனுசாமி ஆரம்பிச்சாரு, அடுத்தது அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் ஏதோ பேசுறாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல விஜயை திமுகவை விட அதிகமாக பழனிசாமி கம்பெனி தான் தாக்க போகுது பாருங்க.
சற்று நேரத்திற்கு முன்பாக கோயம்புத்தூர்ல இபிஎஸ் பிரஸ் மீட் பண்ணியிருக்காரு.
ம்
அதுல செங்கோட்டையனுடைய குற்றச்சாட்டுக்கும் பதிலளிச்சிருக்காரு.
ம்
நீங்க முன்னால அதிமுக இருந்தீங்கன்றதால அதை கேட்கிறோம்.
ம்
எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது அதிமுகவை ஒரு குடும்ப கட்சியா பயன்படுத்திட்டு இருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
ம்
நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் எனக்கு அவங்கள தொடர்பே இல்லைன்ட்டேன். ஆனால் நான் கேள்விப்படுவது அண்ணன் செங்கோட்டையன் போன்றவர்கள் சொல்வது, அவரது மகன் மிதுன் பழனிசாமி, இன்னும் அவருடைய உறவினர்கள் வேற சகல சம்பந்தி, அவருடைய உறவினர்கள் தான் இன்றைக்கு கட்சி சம்பந்தமான எல்லா நடவடிக்கைகளும் ஈடுபடுகிறார்கள். அங்கு உள்ள மூத்த நிர்வாகிகள்லாம் இதனால் மனம் நொந்து போய் இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் சொன்னது தான் என்னட்டே அதான் சொன்னார். அது உண்மையா இல்லைன்னு ஊடகத்தை தந்த உங்களுக்கு தான், நீங்க காற்று புகாத இடத்துல பூந்துருவீங்களா, உங்களுக்கு தெரியுமா அது? சரி மேடம், நான் பேசல, இவங்க கேட்டதுக்கு பதில் சொன்னேன்.
Sir sir last one sir sir last one first time எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போறாரு விஜய் அவர்கள். அவருக்கு ஒரு வரியில அட்வைஸ் கொடுக்கறதா என்ன மாதிரி கொடுக்குறீங்க
இலவசமா அட்வைஸ் எல்லாம் கொடுத்தா அது வேஸ்ட்டுங்க. அது யாருக்கும் அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆளும் கிடையாது. நாங்கள் இந்த தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக போராடிட்டு வர்றோம், அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும், நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி தான் ஆட்சி அமைக்குங்கிற நம்பிக்கை எங்கள் தொண்டர்களுக்கும் எனக்கும் இருக்கு.
சார், சூழல் அமைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெகவோட நீங்க கூட்டணி அமைப்பீங்களா?
முதல்ல சூழல்லாம் அமையட்டு சார், நாங்கள் என்ன இந்த முடிவு எடுக்கல.
சார்? நீங்க சொன்ன இப்ப
நீங்க நீங்க இந்த யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். என்னோட நான் சொன்ன பல கட்சியை சேர்ந்தவர்கள் பேசுகிறார்களா, யார் பேசுறாங்க?
இல்ல சார், ஒரு கொள்கை இருக்குல்ல, நான் இவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு ஒரு கொள்கை இருக்கும்ல. இப்போ AMMK ஒருபோதும் திமுக கூட கூட்டணி வைக்காது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அது போல உங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்குல்ல.
எங்களை இப்ப அமமுகவுடைய இந்த தேர்தலுக்கான எங்க நிலைப்பாடு துரோகத்தை வீழ்த்தணும். அதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக செயல்படும். அதுதான் எங்கள் தொண்டர்கள், எங்கள் நிர்வாகிகள் விருப்பம். அதை தான் நான் செயல்படுத்த போறேன். எந்த ஜனநாயக ஆயுதத்தை ஆயுதத்தை நான் கையில எடுக்க போகிறேன் என்பதை ரெண்டு மாசம் மூணு மாசம் வெயிட் பண்ணுங்க.
உங்களுக்கு எதிரி வந்து சார், துரோகம் என்பது வந்து நீங்க அதிமுகவை டைரக்டா அதுதான் உங்களுடைய டைரக்ட் எதிரின்றீங்களா?
தேர்தல் ஆமாம்மா, எங்க துரோகத்தை வீழ்த்துவதுன்னா எங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் துரோகம் செய்து இனி வருங்காலத்தில் யாரும் அரசியலில் பிழைக்க முடியாது கூடாது என்பதற்காக, அதுபோல துரோகத்தை நினைப்பதற்கே பயப்பட வேண்டும் வருங்காலத்தில் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதற்காகத்தான் தொடங்கப்பட்டது. அதை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது.
எடப்பாடி அவர்கள் சொல்வது ஒண்ணே ஒண்ணு, நான் எண்பதுல இருந்து இருக்கேன், நான் உடனே எல்லாம் வரல, அவ்வளவு பாடுபட்டு தான் நான் வந்து இந்த கட்சியில இருந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும்போது வந்து நான் ஒன்னும் இதுல துரோகம் செய்ததா இல்லைன்றாரு.
ஆமாம், அவர் துரோகமே செய்யலை, அவர் துரோகமே செய்யலை.
நீங்க அந்த கட்சியில
நீங்க நீங்க அதை ஒத்துக்கிட்டீங்கன்னா நானும் ஒத்துக்கிறேன். அது துரோகமே செய்யலை. நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்புறம் நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன்.
நான் வந்து ஒரு பத்திரிகையாளர்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல யார் தவழ்ந்து வந்து யார் அவரை முதல்வராக, இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிந்து மறந்துட்டீங்களா? இல்லை அது அம்னிசியா உங்களுக்கா இல்லை அவருக்கா? இருந்து அவர் எதை வேணாலும் பேசுவார். நேற்று வரைக்கும் விஜய் குவி குவி அழைச்சிட்டு இன்றைக்கு அவர்கள் என்னெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பாருங்க. அதனால நாங்கள் சொல்றது துரோகத்தை வீழ்த்துவதற்காகத்தான் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது, சரிதானே? அதை வந்து புரட்சி தலைவர் அவர்கள் தீய சக்தி என்று திரு கருணாநிதி அவர்களுக்கு எதிராக அவர் அன்றைக்கு இயக்கம் ஆரம்பித்தார். அதனால நான் புரட்சி தலைவர்னு என்ன சொல்லிக்கல. அதுபோல சூழ்நிலை ரெண்டாயிரத்தி பதினேழுல துரோகத்தை எதிர்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு காரணமாக திரு பழனிசாமி அவர்கள் தான் அமைந்தார்கள். அதை வீழ்த்துவதுதான் எங்களுடைய முதல் குறிக்கோள்.
தனியா வீழ்த்த போறீங்களா இல்ல கூட்டணி சேர்ந்து வீழ்த்த போறீங்களா?
உறுதியாக இந்த முறை கூட்டணியில் செல்வேன். அடுத்தது கேட்பீங்க எந்த கூட்டணின்னு. அது உங்க விருப்பத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
இல்ல சார், நீங்க நீங்க கூறிய ஒரு வார்த்தையில இலவசமா அட்வைஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிருந்தீங்க சார்.
ஆமா,
அப்ப யாருடன் இணைந்து அட்வைஸ் கொடுக்க போறீங்க?
யாருக்கு நீங்க நீங்க கேட் இல்ல இல்ல நீங்க கேட்டது தாவேக்காவுக்கு நான் ஒன்றும் அட்வைஸ் கொடுக்கறது தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல சார், தாவேக்காக்கு தாவேக்காக்கு என்ன அட்வைஸ்?
ஏன்னா அவர்களே அதை சரியா செயல்படுவாங்க. நாங்க சொல்றது பழனிசாமியை வீழ்த்துவது தான் எங்களுடைய ஒரே இலக்கு. அதை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கோம்.
அதில் திமுகவுடனும் இணைந்து அதிமுகவை இல்லைன்னா பழனிசாமியை எதிர்ப்பதற்கான திட்டங்கள் இருக்கு.
உங்க ஆசைக்கெல்லாம் நான் பதில் சொல்றது எப்படி முடியும் எதிர்பார்க்குறீங்க நீங்க? சரி சரி.